இன்று கோபுர தரிசனத்திலே கும்பகோணத்திலே நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல சாரங்கபாணி பெருமாளுடைய கோபுர தரிசனம். சாரங்கா சாரங்கா என்று தேர் இழுக்கும் பொழுது நாம் எல்லாம் அழைத்து இழுப்போம், அவனுடைய தேர் ஓடோடி வரும். சாரங்கா சாரங்கா என்று சொன்னாலே ஒரு நாளைக்கு ஒரு 3 நிமிடம் மிகுந்த பலனை அளிக்கிறது. கோமலவல்லி தாயாரோட சாரங்கன் அருள்பாலித்துருக்கார். பூதேவி ஸ்ரீதேவியும் சொல்கிறார். நம்ம வந்து வெளியில் வருது பூதேவி ஸ்ரீதேவி தான் வருவான்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட சாரங்கனோட கோபுர தரிசனம் கும்பகோணத்தில் வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறோம். சாரங்கனை பிரார்த்திப்போம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோசனம். Kumbakonam. Thank you.